மற்றவங்க எல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க சார். அதுல வந்து ஓரளவு நியாயம் இருக்கு. இப்போ புஸ்ஸி ஆனந்த் ஓடினாப்புல, நிர்மல்குமார் ஓடினாப்புல, ஆதவ் அர்ஜுனா இப்போ புஷி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்குமே கூட எங்க இருக்காங்கன்றது தெரியல. அதாவது இருக்கும் இடம் தெரிய, தலை காட்டாம இருக்காங்க, உண்மையிலே தலைமறைவா இருக்காங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனால அல்டிமேட், எங்க இருக்கான்னு தெரியும், ஆனா அவரை பிடிக்க முடியல. பிடிக்க முடியலையா இல்ல வரட்டும், எப்படியா இருந்தாலும் இந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, ஓயப்பன் ஜாவுக்கு வந்துதாடா ஆகணும், பகவதி படத்துல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எப்படி தமிழ்நாட்டுக்கு ரிட்டனுக்கு வந்துதானே ஆகணும், பார்த்துக்குவோம், வர்றப்ப எங்கே போயிட போறாப்புல, என்னைக்கு வந்தாலும் உன்னை பண்றது பண்றது தான் அப்படின்னு சொல்லி அவர் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு காரணம் இருக்கு, இங்கேருந்து ஓடுறதுக்கு, அந்த இதுல அந்த டச்சில் இல்லாமல் இருக்கிறதுக்கு, கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் இருக்கு. எல்லாரும் தேடி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ ஏன்டா போன, உன்னை யாருமே வந்து தேடவும் இல்லை, உன்னை யாருமே சொல்லவும் இல்லை, உன்னை யா நீ ஏன் இப்படி தலைமறைவா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் இருக்காப்புல இல்லைங்களா, அவரு ஒரு வாரமா போனு சுவிட்ச் ஆஃபா, ஆளும் வந்து வீட்டுல இல்லைன்றாங்க, எங்க போனாருன்னு தெரியலன்றாங்க. ஒருவேளை இப்படி இருக்குமோ, இவங்க எல்லாம் கிடைக்கலன்னா கடைசியில நம்மளைத்தான் தூக்கிட்டு போய் கும்மு கும்முன்னு கும்முவாங்க, நம்மெல்லாம் அதை தாங்கக்கூடிய ஆளா? பேச்சோட நம்மளோட இது சகவாசம்லாம் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இறங்கி அரசியல் பண்ற அளவுக்கெல்லாம் நம்ம உடம்புல தெம்பு இல்லைன்னு நினைச்சிட்டாப்ல இல்லையான்னு சொல்ல. பட் இருந்தாலுமே அந்த மற்றும் பலர்ல அவரும் வந்து இருக்கலாம், வரலாம், இன்கேஸ் எதுவும் இல்லை. பட் ஆனால் இவங்கெல்லாம் பிடிச்சதுக்கு அப்புறம் தானே அவங்கள பிடிப்பாங்க. முதல்ல எழுதியாச்சு, மெயின் அக்யூஸ்ட் வந்து அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே வந்து ஓப்பனாகவே அவங்க கட்சிக்காரங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்கள்லாம் கிடையாதுங்க, இதா அவர் தான் எங்களுக்கு பாஸு, கரூரை பொறுத்த வரைக்கும் அவர் தான். ஆனா விஜய் அவர்கள் சொல்ல சொல்லியிருக்காங்கல்ல, எல்லா இடத்துலையும் விஜய் நிக்கிற மாதிரியே பாருங்கன்ட்டு. இப்ப அவரை விஜயா மாத்திட்டாங்க. மதியழகன், அதாவது இந்த கேஸ்ல இருந்து வெளியில வர்ற வரைக்கும் நீ வந்து மதியழகன் கிடையாது, நீனும் வந்து விஜய் தான், ஒத்துக்கிறியா, தளபதி தான் நீனும், ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை கோர்த்து விட்டாங்க. அந்த மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல யாரும் கிடைக்கலன்னா நீ போய் கொஞ்ச நாள் சமாளிப்பான்னு சொல்லி நம்மளை பிடிச்சி தள்ளி விட்டாங்கன்னா சொந்த கட்சிக்காரங்க கூடயே கனெக்ட் இல்லையாப்பா, பயப்படுறாங்களா, எவன் எப்ப எப்படி போட்டு கொடுப்பான்றது தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து நாமளும் இல்லை இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். நான் தாங்க இப்போ நான் இல்லைன்னா அவங்கெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லைங்க, அதுக்கப்புறம் நான் மாட்டிட்டு அவங்க வெளியில இருந்தாலும், அவங்க மாட்டிக்கிட்டு நான் வந்து வெளியில இருந்தாலும் பிரயோசனமே படாது. ம் ரெண்டு மாறுகா, ஒரு செருப்பு இல்லைன்னா எப்படி இன்னொரு செருப்பு வேஸ்ட்டோ அதே மாதிரி நான் இல்லைன்னா தாவேக்காவே வந்து தடுமாறி போயிடும் அப்படின்ற மாதிரி அவர் எதுவும் நினைச்சிட்டாரா? அப்படி எதுவும் யாரும் அவருக்கு சொல்லி இல்லி வச்சிருக்காங்களா? இல்ல உண்மையிலேயே மேல இருக்கிறவங்க தம்பி எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு, ஏன்னா அவங்களே சொல்லியிருக்கலாம், கடைசியில் யாரும் கிடைக்கலன்னா உன்னைய தள்ளி விடுறதும் நாங்களாக தான் இருப்போம், இல்லை உன்னைய தள்ளிக்கிட்டு போகிறதும் அவங்களா தான் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கங்க. கொஞ்ச நாள் இதெல்லாம் முடியல. ஆனால் இது சாதாரண ஒரு கேஸ், உண்மையிலே ஒரு சாதாரண, அதாவது தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருக்குது, கேஸ் இருக்குது. இந்த கேஸ் எல்லாம் வந்து நடத்த ஆரம்பித்து அதெல்லாம் வந்து மேல்முறையீடு அது இதுன்னு போனுச்சுன்னா கேஸை முடிக்கவே ஏழு எட்டு வருஷமாகும். உண்மையில கேஸை முடிக்கவே ஏழு எட்டு வருஷமாகும். வாய்தா வாங்கி அஞ்சாறு வருஷத்துக்கு ஓட்டலாமே. ஆனா இதுக்கே ஏன் தலை தெறிக்க ஓடி போய் தலைமறைவாயிட்டாங்க? இதுக்கே எப்படின்னா இன்னும் எவ்வளவோ sir local police local police இன்னும் சிபிஐ இருக்கு, இது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கு, இன்கம் டேக்ஸ் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன ஓட்டம் ஓடுவாங்க? எங்கே நாடு விட்டே போயிடுவாங்க போலயே. சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டு வேற எங்கேயாச்சும் போயிட்டு அகதிகளாக கூட வாழ்வாங்க போல. அந்த அளவுக்கு இல்லப்பா அந்த தைரியங்கள் இருக்கணும் இல்லை, இருந்து ஃபேஸ் பண்ணணும் இல்லையா, வெளியில வரணும். இப்போ தலைவர் சொல்றாப்புல, எந்த தலைவர்? நம்ம தலைவர். நான் வீட்டில் இருப்பேன் இல்லை ஆஃபீஸில் இருப்பேன். ஏன்னா உங்கள் பேர் எஃப்ஐஆர்ல இல்லை. ஒருவேளை உங்கள் பேர் எஃப்ஐஆர்ல இருந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை தூக்கியிருப்பாங்க. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுங்க. அட்லீஸ்ட் போயிட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்கொயரிக்கு ப்ரெசென்ட் ஆகணும், கோர்ட்டுக்கு போகணும். சார் இவர் தான் சார் மெயின் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கஸ்டடியில கூட எடுப்பாங்க. நல்ல நேரம் உங்க மேல வந்து அந்த கேஸு ஃபைல் ஆகலை, அது வரைக்கும் நீங்க சேஃபு. ஆனா மற்றவங்க அப்படி இல்லை, இல்லை அச்சடிச்சு வச்சிருக்காங்க இல்லை, வா மாப்பிள்ள உனக்கு நிறைய சீர்வரிசை செய்ய வேண்டியது இருக்கு, உன் பங்குக்கு நீ எவ்வளவோ இது வரைக்கும் பேசியிருக்க, நாங்கள் கேட்டிருக்கோம், நாங்கள் என்ன பேசுவோன்றது உனக்கு தெரியணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேற கேட்குறாங்க. பட் கேஸை ஃபேஸ் பண்ணணும்ல சார். எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கேஸு அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் கூட, ஏன் இந்தியாவில் எந்த தலைவருமே இருக்க மாட்டாங்க. எல்லார் மேலேயும் கேஸ் இருக்கு, எல்லார் மேலேயும் கேஸ், எல்லாருமா ஓடி ஒளிகிறாங்க. நீங்க பாக்குற மாதிரிலாம் டீல் பண்றதுக்கு பத்து மடங்கு அவங்க போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. சிபிஐ என்கொயரி எல்லாம் இதுவாச்சும் பரவாயில்ல, ஒரு அரை மணி நேரத்துல வெளில விட்டுருவாங்க. இப்ப மாரிதாஸ் உள்ள போனாரு, காலையில போனாரு, சாயங்காலம் வந்துட்டார், அவ்வளவுதான் டைமிங்கு. அவருக்காவது சாயங்காலம் வரையும் வச்சிருந்தாங்க. இப்போ நீங்கெல்லாம் வந்து பெரிய இன்ஃப்ளூயன்சஸ், பயங்கரமான வந்து என்ன சொல்ல, தமிழ்நாட்டையே தாங்கி நிற்கிற தூண்கள். அடுத்து அதாவது சிஎம் ஆகணும், டெபுட்டி சிஎம் ஆகணும், அப்புறம் வந்து பெரிய பெரிய பதவியில மந்திரி எல்லாம் இருக்கணும். அதெல்லாம் ஆசை மட்டும் படுறோம்ல. அந்த ஆசைப்படுறதுக்கு ஏத்தாப்புல நம்மளும் இவங்க வந்து ஒத்து தாண்டா அப்படின்னு சொல்லி உள்ள இருக்கவங்க நம்பணும்ல. வெளியில மக்கள் நம்பலைனாலும் உள்ள நம்பணும்ல சார். இதுக்கு முன்னாடி நம்பினாங்க. ஆனா இப்ப எல்லாரும் என்னடா இது, இதுக்கே ஓடி போயிட்டாங்க, இவங்களை நம்பி எப்படா நம்ம இவங்க கூட போறது, இவங்க தாங்குவாங்களா, எலெக்ஷன் வரைக்கும்னாலும் தாங்குவாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க சார் அதெல்லாம் இருக்குது. ஆனா இதெல்லாம் பண்ணிட்டு வந்து மறுபடியும் வீராவாசனம்லாம் பேசுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு பேசுறது ஓடி போனாலா ஆளா இருந்தாலும் அதே நேரத்துல வந்து இன்னமும் வந்து த பெருசாக பயந்து ஓடி ஒளியாம உள்ளதான் வரமாட்டேன்றாப்புலையே தவிர வெளியிலேருந்து அவர் என்னென்ன அப்பியரன்ஸ் எல்லாம் கெஸ்ட் அப்பியரன்ஸ்லாம் நல்லா கொடுக்குறாரு ஆதவ் அர்ஜுனா. பார்ப்போம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. But Rajmohan bro, please come back bro. நீங்க இந்த லிஸ்ட்லயே கிடையாது, உங்களை அவங்க இந்த லிஸ்ட்லையும் சேர்க்க கிடையாது, சரியா? உங்க ஒருத்தர் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, உங்களை காட்டிலும் அங்க இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ம்? அதனால அவங்க டைமே அவங்க வேஸ்ட் பண்ண விரும்பல. உங்களை கூட்டி போய் உள்ள என்கொயரி பண்ணி ஆனா விட்டுருவாங்க. ஒருவேளை கூட்டிட்டு போனாங்கன்னா மதியழகனுக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை தான். ஏன்னா கட்சியில எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு, ஒரே மாதிரியான அந்த அணுகுமுறை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, உங்களை யாரும் தூக்க மாட்டாங்க. தைரியமா இருங்க, வந்துருங்க. எங்கே ஓடி ஒளிஞ்சிருந்தாலும் வந்துருங்க.